Saira. என் உயிரின் உயிரானவர்களே, லாஸ்ட்டு ரெண்டு நாள் என்னால் ஆடியோ கொடுக்க முடியல. ஸோ எக்ஸ்ட்ரீம்லி நான் சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா ரெண்டு மூணு நாளாக கொஞ்சம் ஃபீவரிஷ், அந்த சளி, தலைவலி, தும்மல் எல்லாமே போட்டு வாட்டிடுச்சு. அதனால பழைய ஆடியோஸ் போட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். பட் எல்லா விஷயங்களும் நமக்கு நல்லதுக்கு தான். ஏன்னா சில ஆடியோஸ் வந்து பலரால் கேட்கப்படலை. பட் அதுக்கு இது ஒரு வாய்ப்பாக கூட சாயப்பா அமைச்சு தருவாங்க அப்படின்ற ஒரு விஷயந்தான். சாயப்பா செய்யக்கூடிய ஒரு ஒரு விஷயத்துலையும் நிறைய தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு வாழ்க்கையிலையும், ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் ஏகப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது போல தான் பல எக்ஸ்பீரியன்ஸ்டு பல மனிதர்கள் மூலமாக நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ்டு நல்லா இருந்தால் நம்ம சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம். அது நமக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துச்சுன்னா ரொம்ப ஃபீல் ஆகி ரொம்ப எமோஷ்னல் ஆகி நிற்கிறோம். ஒரு விஷயம் மட்டும் நம்ம இங்கே புரிஞ்சிக்க முயற்சிகள் செஞ்சிட்டா உங்கள் துன்பங்கள் அப்படின்ற ஒன்று அறவே நீக்கப்படும். உங்கள் துன்பங்கள் அறவே தீர்க்கப்படும். உங்கள் துன்பங்களுக்கு உண்டான வழிகள் அடைச்சிட்டாவே சந்தோஷமும் நிம்மதியும் நம்பிக்கையும் புனிதத்தன்மையும் அது பெருகும். இது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதுனா ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் சில மனிதர்கள் கொடுக்குறாங்க, கொடுத்தாங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ஏதோ ஒரு சில குறைகள் நமக்கே அவங்க தெரியப்படுத்துகிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ஸோ இது மாதிரியான சில மனிதர்கள் நம்ம வாழ்க்கையில் வரும்போது அவங்கள வெறுக்கக்கூடாது. உங்களுக்கு நல்லது பண்ணதான் இந்த மாதிரியான விஷயங்களால் உங்களுக்கு இந்த சம்பவங்கள் நடந்திருக்குதுன்னு நினச்சிக்கோங்க. தலையை தொங்க போட வேண்டிய அவசியமே கிடையாது. தலை நிமிருவதற்குத்தான் இத்தனை எக்ஸ்பீரியன்ஸ்டும் உங்கள் வாழ்க்கையில் சாயப்பா வந்து பலமான பாதையை அமைக்கிற முயற்சி பண்ணுறாரு. என்கிட்ட ஒரு சாய்ராம் கேட்டிருந்தாங்க, என்னுடைய பலகீனத்தெல்லாம் பயன்படுத்தி நல்லா ப யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கு அப்புறமா என்னை அம்போன்னு விட்டுட்டாங்க. என்னுடைய பலகீனத்தை பல பேர்கிட்ட சொல்லி என்னை தலைக்குனிவு ஏற்படுத்தினாங்க. நான் மனசுல ரொம்ப துடிச்சு போயிட்டேன், துவண்டு போயிட்டேன். இனி யாரு என்ன நம்புவாங்கன்ற ரேஞ்சில் நான் திங்க் பண்ண ஆரம்பித்தேன். மனசு உடஞ்சதால எனக்கு அவ்வளோ கஷ்டம் அப்படின்னு நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன். உங்கள் பலகீனத்தை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா நீங்கள் பலகீனமாக இருக்கீங்கன்றதை அவங்க புரிய வச்சிருக்காங்க. உங்கள் பலகீனத்தை அழிச்சு தான் உங்கள் பலமான பாதையில் சாயப்பா கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக தான் உங்கள் பலகீனத்தை இன்னொருத்தவங்க பயன்படுத்துகிற மாதிரி இந்த பிரபஞ்சம் செஞ்சிருக்குது. நீ உன் தப்பை திருத்திக்கிட்டா இதை விட வாழ்க்கையில் வேற எந்த சந்தோஷமும் இனி இருக்க போவது இல்லை. அப்படி முயற்சி செய்கிற, திருத்திக்கிற, நான் பலகீனமாக இருந்தேன்னு ஒருத்தவன் என்கிட்ட சொ சொல்லாம சொல்லிட்டு போயிட்டா, இந்த பலகீனத்தால் எங்கே நான் அழிஞ்சிருவோன்னு சாயப்பா எனக்கு இதை காண்பிப்பதற்காக தான் இந்த மாதிரியான ஒரு மனுஷனை என் வாழ்க்கையில் வர வச்சு எனக்கு புரிய வச்சாரு, எனக்கு பாடத்தை புகட்டினாரு அப்படின்னு நினச்சிக்கோங்க அப்படின்னு. ஸோ எல்லா பார்வைகளும் பாசிட்டிவாக பார்க்கணும், நெகட்டிவிட்டி தேவையில்லை. அதுக்கு தான் நம்ம இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை பேசிகிட்டு இருக்கோம் இங்கே தொடர்ந்து. நாம நல்லவனும் கிடையாது, நம்ம கெட்டவனும் கிடையாது. ஸோ நான் நல்லவன்னு சொல்லி வேஷம் போடவும் தேவையில்லை, கெட்டவனு சொல்லி வேஷம் போடவும் இல்லை. வாழ்க்கை எந்த மாதிரியான துன்பத்தையும் இன்பத்தையும் கொடுக்குதோ அதை மனசார எடுத்துக்கிட்டு நீங்க முயற்சி பண்ணுங்க. எதெல்லாம் எடுத்துக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குது. நான் வெற்றியை தான் எடுத்துப்பேன், தோல்வியை எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னா தோல்வி உனக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நான் தோல்வியையும் எடுத்துப்பேன் வெற்றியையும் எடுத்துப்பேன் அப்படின்னா சரிசமமான மனநிலையில நீ இருக்கிறன்னு அர்த்தம். அதன்படி உன் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கன்னு அர்த்தம். உன்னை ஆயிரம் பேர் கொண்டாடலாம், லட்சம் பேர் கொண்டாடலாம்.
ஆனால் எந்த கொண்டாட்டமும் இது உனக்காக வரலை, கடவுள் உன்னை அப்படி உருவாக்கியிருக்காரு. உருவா உருவாக்குனவருக்காக தான் இத்தனை விஷயங்களும் உனக்கு வந்திருக்குதுன்றதை என்னைக்கு நமக்கு புரியுதோ அன்னைக்கு இந்த வெற்றிக்கு நாம் மயங்க மாட்டோம். இந்த வெற்றிக்கு நாம் போதை மா போதையா நிற்கவும் மாட்டோம். ஸோ இந்த மனநிலை வரும்போது உங்களுக்கு தீமைகள் சில மனிதர்கள் மூலமாக வருது அப்படின்னா அப்பையும் நீங்கள் இதை கடந்து தான் போவீங்க. அப்பையும் இதை நீங்கள் கடக்க மட்டும்தான் முடியும். ஸோ கடப்பதற்கு உண்டான வழிகள் தான் இவை அத்தனையுமே. என்ன இத்தனை பேர் நல்லவன் சொன்னாங்க, இத்தனை பேர் கெட்டவன் சொன்னாங்க, ஃபீல் பண்ண வேண்டாம். கடவுள் ஒருத்தர் தீர்மானிக்கட்டும் நீ யாருன்னு. மனிதர் தீர்மானிக்க வேண்டியது அவசியமே இல்லை, கடவுள் தீர்மானிக்கணும். நீ கடவுளோட சொல்லின்படி வாழ்க்கையை வாழ்ந்துட்டா எந்த மனுஷனை பற்றியும் நீ கவலைப்பட மாட்ட. எல்லா மனுஷனையும் திருத்த முயற்சி பண்ணு, நீயும் திருந்து. நீ பெரியவனும் இல்லை, நீ தாழ்ந்தவனும் இல்லை. கடவுள் எல்லாருக்கும் சொந்தமானவர், எல்லாருக்கும் திறமையை கொடுத்துருக்காரு. எல்லோரும் நல்ல மனுஷனா வாழணுன்றதுக்காக தான் பலவிதமான வழிகளையும் அவர் கொடுக்குறாரு. ஸோ இந்த வழிகளை நாம் முயற்சிகள் பண்ணாமல் நம்ம வாழ்க்கையில் முன்னோக்கி போவதை விட்டு பின்னோக்கி போய்கிட்டே இருக்கோம். இது மூலமாக தான் பலவிதமான சங்கடங்களுக்கு நாம் ஆளாக நேரிடும். ஒரு விஷயத்தை நல்லாவே நம்ம தெரிஞ்சுக்கலை இப்போ வரைக்குமே. வாழ்க்கையில் நல்லது செஞ்சால் நல்லவங்க நல்லது செஞ்சால் மட்டும்தான் நம்ம கொண்டாடுறோம் சில மனிதர்களை. ஆனால் உங்களுக்கு எதிராக ஏதாவது செஞ்சிட்டாங்கன்னா அவங்கள திட்டி தீர்க்கிறோம், இல்லை வாதம் செய்து நேரத்தை வீணாக்குறோம். உங்கள் வீட்டில் பாருங்க, உங்கள் குடும்பத்தில் உங்களோட மாமனார், உங்கள் மாமியார், உங்கள் மருமக, உங்கள் நாத்தனார், இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிராக இருப்பாங்க. உங்கள் அம்மா, உங்கள் அண்ணன், உங்கள் தங்கச்சி, இவங்கெல்லாம் பார்த்தா அவங்க ஆதரவாக இருப்பாங்க. அப்போது நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க சந்தோஷமாகவும் எதிரில் இருக்கிறவங்களை துக்கமாகவும் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த மாதிரியான மனநிலை ஒரு மனுஷனுக்கு வர வர அப்போ அந்த மனுஷன் என்ன பண்ணுறான், எதிரில் இருக்கிறவங்க நல்லது செஞ்சால் கூட கோவப்படுறான்.
உனக்கு எதிரில் இருக்கிறவன் தீங்கு கூட செய்யட்டும், நீ அவனுக்கு நல்லது செய். இது எனக்கு பிடிச்ச வார்த்தை. உன் எதிராக இருக்க உனக்கு எதிராக இருக்கிறவ என்ன வேணாலும் பேசட்டும், எப்படி வேணாலும் பேசட்டும், உன் மானத்தை வாங்கணும்னு நினைச்சு பிளான் பண்ணா கூட செய்யட்டும், அதை பத்தி நீ அலோ பண்ணு. ஆனா நீ திருப்பி அவங்களுக்கு கெட்டது பண்ணாத. ஏன்னா உன்னுடைய சுவாபம் வேற, அவங்க சுவாபம் வேற. உன்னோட நல்ல விஷயத்தின் மூலமா அவங்க மாறணும்னு நினைச்சுக்கோ. உன்னை சுத்தி இருக்கிறவங்களை நீ நல்லபடியான மனிதர்களா மாற்ற வேண்டிய கடமை உன்னோடது. இது நான் ஸ்கூல் படிக்கும் போதும் சரி, காலேஜ் படிக்கும் போதும் சரி, அதுக்கப்புறம் ச கடவுள் இல்லை அப்படின்னு ஒரு நிலைக்கு வரும்போதும் சரி, இப்போ கடவுள் இருக்கிறாங்க அப்படின்ற நிலையில இருக்கும்போதும் சரி, நான் இந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் தொடர்ந்து செய்கிறேன். அவங்க உனக்கு எதிராக சதி பண்ணாலும் நீ அவங்களுக்கு நல்லது பண்ணு. நீ நல்லது பண்ணும்போது அவங்க உனக்கு எதிராக சதி பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது, அவங்களுடைய வாழ்க்கையையும் நீ வந்து காப்பாற்றுவதற்கு சாயப்பா உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குறாரு. இப்போ உன்னை சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஒரு பாசிட்டிவ் மைண்டாக இருந்தாங்கன்னா யாருக்கும் எங்கேயும் எதிராக போக மாட்டாங்க. மனிதர்கள் பாவம் செய்ய கூட மாட்டாங்க. அந்த நிலைக்கு நீ வரணும். அந்த நிலைக்கு நாம் வரணும். அந்த நிலை தான் நம்ம வாழ்க்கையை மாற்றுன்ற ஒரு வைராக்கியம் உங்களுக்குள்ளே இருந்துடுச்சுன்னா நீங்கள் யாரையும் எப்பையும் எங்கேயும் பகைச்சிக்க மாட்டீங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அன்றைக்கி நிறைய பேர் என்கிட்ட மெசேஜ் பண்ணும்போது என்னோட பேரை கெடுக்கிறாங்க, என்னை அசிங்கப்படுத்துகிறாங்க, நான் காப்பாற்றி வச்சிருந்த பெயரை கெடுக்கிறாங்க. கெடுக்கட்டும், கெடுக்கட்டும். இதை விட பத்து மடங்கு இல்லை ஆயிரம் மடங்கு நீ வாழ்வதற்கு தான் உனக்கு இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்குதுன்றது உனக்கு ஏன் இன்னமும் தெரிய மாட்டேங்குது? நீ யார்கிட்ட இருக்க? சாயப்பா கிட்ட இருக்க. உன்னை அவர் கைவிட்டுருவாரா? நீ செஞ்ச பாவத்துக்கு தண்டனை அனுபவிக்கணும், அதை விட்டுரு, அது நீ தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். அப்ப அந்த தண்டனை ஏன் நீ அனுபவிக்கிறன்னா, இனி எந்த தப்பும் செய்யக்கூடாதுன்னு. நீ எந்த தப்பையும் செய்யாம இருப்பதற்கு தான் உனக்கு இந்த தண்டனை. இந்த தண்டனையை நீ அனுபவிக்க தயார்னா தப்பு செய்ய, இல்லை இதை அனுபவிக்க நான் தயார் இல்லைன்னா தப்பு செய்யாத. ஸோ தப்பு செய்ய, செய்யாம போ. ஆனா எதிர் விளைவுகளை நினைச்சு நீ முடிவு பண்ணு. ஏன்னா உன் வாழ்க்கையில நடந்த அனுபவம், மோசமான அனுபவம்னு சொல்றோமே, அது எல்லாமே நம்ம வாழ்க்கையில கத்துக்கிட்ட அருமையான பாடங்கள், அற்புதமான பாடங்கள்.
ஒரு ஒரு அவமானமும் சம பாடம். இந்த பாடத்தை படிக்கிறதுக்கு எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காத பாடம். ஆனால் ஃப்ரீயாக உங்களுக்கு கிடைக்குது. ஃப்ரீயாக கிடைக்குதுன்னா அது வந்து மட்டம்னு நினைக்கிறோம். ஆனால் சில பல விஷயங்கள் ஃப்ரீயாக கிடைக்கிறது, அது வந்து விலை கொடுத்து வாங்க முடியாத அளவுக்கு மதிப்புள்ளது. தாயோட அன்பு விலை பேச முடியுமா? பேச முடியாது. அது எப்படியோ அது மாதிரி தான் இதுவோ. உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனுபவங்கள் நீ பட்டு திருந்தி உன் வாழ்க்கையை மாத்திர பாரு, அந்த அனுபவம் இருக்கே, அது விலை மதிக்க முடியாத அனுபவம். அந்த இடத்துல நாம உறுதித்தன்மையோட நிற்கணும், போராடணும், பயப்படக்கூடாது. இப்படி ஆயிடுச்சேன்னு சொன்ன கன்னத்துல கை வச்சிடக்கூடாது. ஏன்னா அப்படிப்பட்ட மனிதர்கள் நாம இல்லை. அப்படிப்பட்டவர்களை சாயப்பா படைக்கல. நம்ம கூட இருக்காரு, நம்ம முழு மூச்சுமா அவரா இருக்காரு. அப்போ உன் வாழ்க்கையில நடந்த தவறுகளுக்கு நீ மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கொடுப்பாரு, கூட தண்டனையும் கொடுப்பாரு. அந்த தண்டனையை நீ மனதார ஏத்துக்கோ, ஏத்துக்காம போகாத. யார் கொடுக்குறா? கடவுள் கொடுக்குறார். எந்த தனிப்பட்ட மனுஷன் உனக்கு தண்டனை கொடுக்கல. இது ரொம்ப மிஸ்டேக் பண்ணக்கூடாது நம்ம. நான் எனக்கு இவர் தான் என் வாழ்க்கையை வந்து இப்படி புரட்டி போட்டுட்டாரு, என் வாழ்க்கையை இவர் தான் தண்டனை கொடுக்குறாரு. எந்த மனிதனும் தண்டனை கொடுக்கல. கடவுள் தான் அவரோட ரூபத்தில் நமக்கு தண்டனை கொடுத்துட்டு இருக்காரு. நான் ஒன்றுமே பண்ணலையே. எல்லாருக்கும் இது மிகப்பெரிய ஒரு கொஸ்டின். நான் ஒன்றுமே பண்ணலை, பண்ணாத தவறுக்கு நான் ஏன் தண்டனை ஏற்றுக்கணும்? ரைட், இது ரொம்ப எக்ஸாக்ட்லி பாயிண்ட். ஏன்னா இது அதிகமாக நம்ம பேசியிருக்கோம் நம்ம சேனலில். நீ இந்த ஜென்மத்தில் பண்ணலை, போன ஜென்மத்தில் பண்ணியே. நீ நேற்று வரைக்கும் தப்பு பண்ண, இன்னைக்கு தான் நீ தப்பு பண்ணலை. அப்போ நேற்று வரைக்கும் நீ தப்பு பண்ணதுக்கு தண்டனை அனுபவிக்கிறது நியாயம்தானே? நீ ஒரு நீதிபதியாக இருந்து நீ தீர்ப்பளிச்சுப்பாரு, அப்போ தெரியும் நீ உண்மையான நேர்மையான நீதிக்கு தலை வணங்கக்கூடிய நீதிபதியாக உனக்குள்ள இரு. அப்போ நான் பண்ண தப்புக்கு இந்த தண்டனை நிச்சயமா எனக்கு தேவைன்னு சொல்லி மனதார ஒத்துக்கோ. யாரை பத்தி கவலைப்படாத, எதை பத்தி கவலைப்படாத. ஆமானா ஆமா சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. இதை தாண்டின எந்த ஒரு வெற்றி பெற சூட்சமமான வார்த்தைகளே கிடையாது. இருக்குதுன்னா இருக்குது, இல்லைன்னா இல்லை. நீ ஒன்றும் தாழ்ந்து போயிட மாட்ட உண்மை பேசுறதால. ஆனால் அந்த உலகம் உன்னை பாராட்டும். எந்த இடத்துலையும் அவன் பொய் பேசல, அவன் உண்மையை தான் பேசினான் அப்படின்னு இந்த ஊரு உலகம் பாராட்டும்.
ஏன்னா உண்மைக்கு அவ்வளோ பவர், உண்மைக்கு அவ்வளோ சக்தி. அந்த சக்தியை நம்ம எப்போ உணரணும் அப்படின்னா அது உடனுக்கு உடனே உணர முடியாது. விதைச்ச உடனே அறுவடைக்கு போயிட முடியுமா? இன்னைக்கு விதைச்சோம், மாங்காய் மரத்தை விதைச்சோன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கே வந்து ஒரு பெரிய லாரி எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கு உண்டான சாக்கு மூட்டைகளை எடுத்துகிட்டு போயிட்டு எங்கடா போறேன்னா மாங்காய் தோட்டத்துக்கு மாங்காவை பறித்து இதை அந்த லாரியில் ஏற்ற போறேன்னு சொன்னால் மற்றவங்க என்ன பண்ணுவாங்க? சிரிப்பாங்க. ஸோ அது இப்போ தான் நீ போட்டிருக்க, அதுக்குன்னு ஒரு உரிய காலம் வரும், அப்போ நீ இதை செய்ய. அதுதான் அது வரைக்கும் நீ பொறுமை காக்கணும். அதை விட்டுட்டு விதை விதைச்சிட்டு அடுத்த நாள் அறுவடைக்கு நீ போறேன்னா அதே தான் இங்கேயும் பண்ணுறோம். நான் நல்லது பண்ணியும் எனக்கு இன்னமும் என் வாழ்க்கையில் மாறலைன்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ தான் நம்ம விதை போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி விதை போட்டோம். விதை வந்து எப்படி போட்டோம்? சும்மா மேலோட்டமாக போட்டோம். அது எதுவுமே போய் மண்ணில் போகவே இல்லை. அப்படியே மண்ணில் போட்டாலும் பல பேர் நடந்தாங்க அந்த நிலத்துல. அதனால் அந்த விதை எங்கேயோ போயிடுச்சு. ஒரு சில இடம் வந்து கல்லுக்குள்ளே போயிடுச்சு, வளர்ந்தது, அதுக்கு மேலே வளர முடியாமல் போயிடுச்சு. ஸோ நீ விதையை ஒழுங்காக தூவி இருக்கணும். இப்போ விதையை ஒழுங்காக தூவக்கூடிய காலம். ஏன்னா வாழ்க்கையில் நீ இப்போ புரிஞ்சிருக்க, விதையை உருப்படியாக விதைக்கலை, அதனால் எதுவும் நடக்கலை. ஸோ இனி விதையை உருப்படியாக விதைப்ப, இதற்கு உரிய காலம் வரைக்கும் காத்திருப்ப. அப்போ இது வரைக்கும் வரக்கூடிய காலம் காத்திருப்பேன்னா என்ன அர்த்தம்? நல்லதை செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க, காத்திருங்க. உங்களுக்குன்னு ஒரு நாள் உங்க பக்கம் காத்து வீசாதா? வீசுமா வீசாதா? அப்போ உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் சகிப்புத்தன்மையை வச்சுக்கிட்டு வாழ்க்கையில முன்னேறு. நீ நினைச்ச மாதிரியான வாழ்க்கைய வாழ முடியலன்னு சொல்லி கஷ்டப்படாத. இப்போ உன் வாழ்க்கை எப்படி இருக்குதோ அது உன் வாழ்க்கையை மாற்றும். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை நாளைக்கே இருக்குதுன்னு பகல் கனவு காணாத. இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களும் என் வாழ்க்கையில இன்னும் சீக்கிரமா மாறப்போகுது, ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்த போகுதுன்னு நம்பு. சும்மா இவங்க எதிரி அவங்க எதிரி, என் பலகீனத்தை பயன்படுத்திட்டாங்களே, எதுவுமே வேண்டாம். ஏன்னா நடந்து முடிஞ்சதை பற்றி கவலைப்படுறதால எந்த ஒரு போக்கையும் மாத்திட முடியாது. நீ மாற்ற முயற்சி பண்ணா அது மேலும் மேலும் உனக்கு சிக்கலை கொடுக்கும்.
நீ எந்த காரணத்தை சொன்னாலும் அந்த காரணம் மற்றவங்க ஏற்றுக்கிற மாதிரி இருக்கலாம், ஆனால் அது நகைச்சுவைக்கு ஒரு இதாக போயிடும். எல்லாருக்கும் அப்புறம் தெரிஞ்சிடும் நீ சமாளிக்கிற அப்படின்னு. அதனால் இந்த நிமிஷம் வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனையும் அனுமதி அனுமதிச்சுக்க அனுமதிச்சிட்டீங்க. ஸோ இனி எந்த ஒரு விஷயத்தையும் நடக்க முடியாத அளவுக்கு அதை ரொம்ப தெளிவாக பார்த்துக்கோங்க. அதில் இருந்து ஒரு அடி பின்னுக்கு எடுத்து வைக்காதீங்க, முன்னுக்கு எடுத்து வைங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய பெரிய மாற்றத்தை சாயப்பா நிச்சயமாக உருவாக்குவாங்கன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.